அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற saamaniyan படத்தோட விமர்சனம். saamaniyan ஒரு பீரியடு பெரிய சாதனையாளராக இருந்த ramarajan இன்னைக்கு சாமானியனாக வந்திருக்கிறாரு. இந்த saamaniyan ராமராஜனை சாதனையாளராக காட்டுமா, என்ன ஏது, எப்படிப்பட்ட படம் இது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ saamaniyan இந்த படத்தோட கதை ஓப்பனிங்கே பயங்கர பில்டப்பாக ஓப்பன் ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ramarajan கூடவே நம்ம எம்எஸ் பாஸ்கர் இவங்க ரெண்டு பேரும் ராதாரவி வீட்டுக்கு வராங்க. ராதாரவி ஒரு இஸ்லாமியர். அவர் வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. கிராமத்தானுங்களாக வந்து இறங்குற இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி, நாளைக்கு காலைல பேங்க்கில் ஒரு வேலை இருக்குது, நான் இங்கே போகிறேன், நீ அந்த உன் சொந்தக்காரங்களை பார்க்கணுன்னு சொன்னால அங்கே போயிட்டு வந்துடு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆட்டோவை பிடிச்சி அனுப்புகிறாரு நம்ம ராதாரவி. இவர் பேங்க்குக்கு போகிறாரு. கூடவே நம்ம அந்த விஜய் டிவியில் வர்ற அந்த காமெடி பீஸையும் தூக்கி போட்டு, உனக்கு வந்து ஒரு பர்த்டே போடணும்னு பொண்ணோட அதாவது பேர குழந்தையோட பர்த்டே கவரேஜ் பண்ணுறது தரேன் வா உன் கேமரா எடுத்துக்கிட்டு அப்படின்னு தூக்கி போட்டு போகிறாரு. போகிற இடத்துல பேங்க்கு போய் எங்கே எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க அட்வான்ஸ் கொடுங்கன்னு அந்த பையன் கேட்க பேங்க்கில் எடுத்து தரேன்ட்டு அழைச்சிட்டு போகிறாரு. உள்ளே பேங்க்கு சூட் கேஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. சரி எடுத்து வந்துடுவாருன்னு அந்த பையன் போகிறான் கூட. நாமளும் நம்பிக்கையாக உள்ளே போகிறோம். கதைக்குள்ளே போனால் பேங்க் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே செகண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. கொண்டு போய் ஒரு சூட் கேஸை வச்சுட்டு எங்கே உங்கள் மேனேஜருங்கிற ரேஞ்சில் முப்பத்தி அஞ்சு லட்சமோ முப்பத்தாறு லட்சமோ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னோடனே பேங்க்காரங்களை தெரியும்ல, அவங்க கொடுக்குறதுக்கு வட்டி ரொம்ப ஜாஸ்தி, நம்ம போடுற காசுக்கு வட்டி ரொம்ப கம்மி. இவர் காசை உள்ளே வாங்கி போடுறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. எல்லாம் வந்து இருக்கிறப்போ ramarajan சூட்கேஸை திறந்து உள்ளார ஆர்டிஎக்ஸ் பாம் இருக்குன்னு ஆர்டிஎக்ஸ் பாம் டபுள் ஓவோ என்னமோ எழுதியிருக்கும், எடுத்து காமிப்பார். புளுக் புளுக்குன்னு அந்த பழைய காலத்து படத்தில் மின்னுற மாதிரி மின்னும் பாம்பு எல்லாம் பரண்டுவாங்க. கையில் ஒரு ரிவால்வாரையும் எடுத்துருவார், கன்னியும் எடுத்து யாரும் அசையக்கூடாது, அதான் அமக்கலம் பண்ணக்கூடாதுன்ட்டு பேங்க்கை கொண்டாயா. ramarajan bank உள்ள அடிக்கிறாரா, சாமானியனாக இருக்கலாம், ரொம்ப சாமானியனாக இருப்பார் போல் இருக்கு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆனால் ஏன் ramarajan இந்த கொள்ளையில் இறங்குறாரு? அதே மாதிரி இவர் இங்கே இந்த இதில் இறங்குறப்போ அந்த பக்கம் எம்எஸ் பாஸ்கர் இந்த பேங்க் மேலாளர், உதவி மேலாளர்னு நினைக்கிறேன், அந்த கார்த்திக்னு ஒரு கேரக்டர் வருது, அவங்க வீட்டுக்குள்ளார கண்ணை வச்சுட்டு இருக்காரு. இன்னொருத்தர் ராதாரவி, அவரு பக்கத்து வீட்டு பொண்ணு இந்த பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, போஸ் வெங்கட்டு இன்னொரு பையன் வேலை பார்க்குறாப்புல, அவர் வீட்டில் ஒருத்தர் வீட்டில் இருக்கிறாங்க. எல்லாம் கண்ணை தூக்கி வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க அந்த வீட்டை குழந்தைகளை. இவங்களை ஏன் இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்லப்படுது. அதுதான் saamaniyan படத்தோட கதையும் களமும். இதுக்கு இடையில ராமராஜன் ஆரம்பத்தில் யாராக இருந்தார், என்னவா ஆனார், கிராமத்தில் அவர் வழக்கம் போலவே அந்த நம்ம பத்திரிகையெல்லாம் கூட சொல்லுவாங்க, பசு நேசனா, எங்கள் ஊர் பாட்டுக்காரனா, கரகாட்டக்காரனா அங்கே ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாரு. அந்த எபிசோடுக்குள்ளார போகிறப்போ நம்ம எல்லாருக்குமே ராமராஜனை கம்பேக்காக பார்த்த மாதிரி இருக்குது. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் ஜெட் வேகத்தில் பிரயாணிக்குது. அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். உண்மையாகவே ராமராஜன் ஏன் பண்ணுறாதுங்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க பாருங்கள். அதை பார்த்தா இனி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் பேர் இந்த ஹவுசிங் லோன்னு வங்கிகளில் மாட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தோணுது. வேற ஒன்றும் இல்லைங்க, ராமராஜனோட மகளும் எம்எஸ் பாஸ்கரோட மகனும் ஊர்லேருந்து ஒரே இடத்துக்கு சென்னைக்கு வேலைக்கு வராங்க. இவர் வேலை வாங்கி கொடுக்குறாரு. அந்த மகன் கேரக்டரில் நம்ம லியோ சிவா நடிச்சிருக்கிறாரு, பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இவருடைய மகளாக ஒரு கேரக்டர். இவங்க ரெண்டு பேரும் அங்கே ஒன்றா வேலை பார்க்குறப்ப நீ ஏன் தனியாக லேடிஸ் ஹாஸ்டலில் இருக்க, நீ ஏன் தனியாக இருக்க, ரெண்டு பேரும் ஒரு வீடு எடுத்து ஒன்றா ஆக்கி சாப்பிட்டு இருக்க வேண்டியதானு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து நண்பர்களான இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அங்கே ஒரு அம்மா, நம்ம ஹவுஸ் ஓனர்ஸ் உங்களுக்கு தெரியுமில, அவங்க படுத்துகிற பாட்டுக்கு பேங்க்கில் லோன் வாங்குறாங்க. வாங்குகிற லோனை திருப்பி கட்டுறாங்க. ஆனால் அந்த வீட்டில் சில ப்ராப்ளங்கள் இருக்குது. அதனால் பில்டர்ஸ் சண்டைக்கு போகிறாங்க. அந்த பில்டர்ஸ் வங்கியை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு இவங்களை படுத்துகிற பாடு. அதனால் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, அதன் காரணமாக ராமராஜனும் எம்எஸ் பாஸ்கரும் என்ன முடிவெடுத்தாங்க, அதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் திங்க் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வித்தியாசமும் விறுவிறுப்பும் காட்சிப்படுத்தலில் பெரிய அளவில் இல்லாதது கொஞ்சம் சோர்வடைய செஞ்சாலும் ராமராஜன் திரும்பி வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளை வந்து விழியில் வந்து திரையில வைத்த கண் வாங்காமல் பார்க்க விடுது. அதை ஓரளவு ஃபுல்ஃபில்லும் பண்ணியிருக்கிறார் ராமராஜன். அவருடைய உடல்நிலை அந்த விபத்து ஒன்றில் சிக்கினதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலையும் கருத்தில் கொள்ளாமல் உழைச்சிருக்கிறாரு, நடிச்சிருக்கிறாரு. அது ரொம்பவே நம்மளை கவருது. நம்மளே கவருதுன்னா ராமராஜனுக்குன்னு ஒரு ரசிகர் வட்டம் இருக்குது. நிச்சயமாக பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி வந்திருக்கிற அவரை கொண்டாடுங்கிறத நம்பலாம். ராமராஜன் இப்படி அவருக்கு உறுதுணையாக இருக்கிற எம்எஸ் பாஸ்கர் அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு, கண்ணில் பூ விழுந்த ஒரு கேரக்டரோட. அதே மாதிரி ராதா ரவி பாயாவே வாழ்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற மாஸ் ரவி, அதாவது ஒரு இளைஞர் கூட்டம் இந்த வங்கியை கொள்ளையடிக்க முயலும், அவங்களால முடியாது. நான் ராமராஜன் உட்காந்த இடத்துல எல்லா வேலையும் வாங்குவார். அதை அழகாக டைரக்டர் யோசிச்சிருக்கிறாரு, சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நட்சத்திர பட்டாளம் இல்லைங்க, இந்த நட்சத்திர பட்டாளத்துக்காகவே இந்த படத்துக்கு போகணும். ராமராஜனே ஒரு காலத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார் என்ன, இன்னைக்கு அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவர் கூட Radha Ravi, M S Bhaskar, Bose Venkat, Mime Gopi தான் இந்த பில்டர்ஸு, கே எஸ் ரவிக்குமார் அவர் ஒரு கேரக்டரில் வர்றாரு, பிரமாதமான கேரக்டரில். சரவண சுப்பையா, நம்ம சிட்டிசன் சரவண சுப்பையா, ராமராஜன் யார் அப்படின்னு அவர் ஃப்ளாஷ்பேக்கு அவர் சொல்கிறது, அவர் தப்புலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறப்ப தான் நமக்கு உண்மையே புரிய வரும் அந்த கேரக்டர்.
நக்ஷா சரண் அவங்க தான் ஹீரோயின், ramarajan மகளா லியோ சிவகுமாரோட மனைவியாக வராங்க. அதேமாதிரி வினோதினி அவங்க வந்து ஒரு கேரக்டர், போஸ் வெங்கட்டோட மனைவி. அதே மாதிரி தீபா சங்கர் இந்த நக்ஷா சரணோட பக்கத்து வீட்டு பெண்மணியாக உண்மையாக அவங்க அவங்க கூட சில இடங்களில் ஓவர் ஆக்ட் பண்ணுவாங்க. இந்த படத்தில் கரெக்டாக அளந்து நடிச்சிருக்காங்க. சும்ருதி வெங்கட், அப் அபர்ணதி, நம்ம ஆர்யாவோட கலர்ஸ் டிவியில் கல்யாணம் பண்ணிக்கிற ஏழு எட்டு ஜோடியில் ஒன்றா இருந்ததுல அந்த பொண்ணு நடிக்க வந்ததுங்கிறது இப்போ ரெண்டு மூணு படங்களாக நமக்கு தெரிய வந்திருக்குது. அது ஆர்யாவை கல்யாணம் பண்ணிக்க வந்ததா அப்போ அந்த டிவியில் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அறந்தாங்கி நிஷா, சரவண சக்தி, கஜராஜ் நம்ம சு கார்த்திக் சுப்புராஜோட அப்பா, அவர் ஒரு நல்ல ஒரு கேரக்டரு. அது மாதிரி முல்லை, அருள்மணி, மறைந்த அருள்மணி, கோதண்டம், சூப்பர் குட் சுப்பிரமணி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க படத்தில். இந்த நட்சத்திர பட்டலத்துக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தை ஆர் ராகேஷ் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. உண்மையாகவே வித்தியாசமான ஒரு முயற்சி. வங்கியில் கடன் வாங்க போகிறவங்க இந்த படத்தை பார்த்துட்டு போனால் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வருவாங்க, ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அப்படி ஒரு படம். இந்த படத்தை வந்து வி மதியழகன் அவர் தயாரிச்சிருக்கிறாரு. இவர் வந்து மகா இந்த மாதிரி படங்கள்லாம் தயாரித்தவர். இந்த படத்துக்கு வந்து மியூசிக் இளையராஜா அவர் ராமராஜனோட பழைய பாடல்களை சில இடங்கள்லாம் வச்சு படத்தை வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக ஆக்க முயன்றுருக்கிறாங்க. பிஜிஎம்மும் அந்த பழைய பாடல்களும் நம்மளை ரொம்பவே கவருது. அதே மாதிரி இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் அருள் செல்வன், அவருடைய ஒளிப்பதிவும் பெருசாக குறை சொல்ல முடியாது. அந்த கிராமத்து எபிசோடெல்லாம் நமக்கு மீண்டும் ராமராஜனை அந்த அவருடைய இதிலேயே பார்த்த மாதிரி ஒரு திருப்தியை தருது. அந்த விதத்தில் அந்த விதத்துலேயும் இந்த வங்கி கடன் வாங்குவோரை எச்சரிக்கிற விதத்துலேயும் இந்த saamaniyan ஒரு சாதனையாளனாக தெரிகிறான் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.